ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தங்கம், சேலம் மாவட்டத்திலேருந்து. நான் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா, சிக்கன் போய் எடுத்துகிட்டு வந்தேன் எங்கள் ஆத்தால. அதை இப்போ நான் சமைச்சிட்டு இருக்கேன். வெங்காயம் வணக்கியிருக்கேன். வெங்காயம் வணங்குது. தக்காளி வேணும், போய் தக்காளி எடுத்து வந்து. தக்காளி 2 போதும். அப்படியே அதை அரிஞ்சு வணக்கி விட்டுறலாம். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, என்ன சமையல், என்ன சமைக்க போகிறீங்க சொல்லுங்கள். நான் வந்து இன்னைக்கு சிக்கனு. ஏன்னா ஏழைக்கு ஏற்ற எல்லோருன்ற மாதிரி தானே சமைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சமைக்கிறேன். என்ன பண்ணுறது, ஆட்டுக்கறிலாம் எடுக்கணும்னா அதெல்லாம் விலை ஓவரு. நமக்கு இதே போதும், ஏதோ கறின்னு சாப்பிட்டா போதும், கவிச்சின்னு ஏதோ.
கருவேப்பிலை வாங்கிட்டு வரல.
சரி கொண்ட.
இந்தா இனிமேல் காசு தந்தாதான் கருவேப்பிலை தருவாங்களாம்.
யாரு?
அந்த தாத்தா சொல்லிட்டாங்க 5 ரூபா.
ம் சரி.
நான் காசுலாம் தரல இன்னைக்கு. இனிமேல் காசு வாங்கணும். காசு தந்துட்டு போனால் தான் கருவேப்பிலை தருவாங்களாம்.
வந்து நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த குழம்பு வச்சாலும் கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை வணக்கிறதெல்லாம் போடுவோம். அப்போ அது வந்து அதனுடைய டேஸ்ட்டு தனியாக இருக்கும்.
கறி மசாலா
பக்கத்து செடி இருக்குது, அதில் போய் கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்தானுங்க. எனக்கு எப்பயுமே கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலோடைய ஃப்ளேவர் வந்து எல்லா குழம்புலையும் இருக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப அது அடாட்டிங்காக அவார்ட்டிங்காக அது என்னமோ அது ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
இப்போ வணக்கிட்டு இருக்கேன். தக்காளி வணங்கட்டும் நல்லா எண்ணெயில். தக்காளி எண்ணெய் பா, இந்த கருவேப்பிலை போட்டோன்னு ஒரு மாதிரி அந்த கருவேப்பிலையுடைய வாசனை அப்படியே. இதெல்லாம் ஒரிஜினல் நாட்டு கருவேப்பிலை. ஆவா, இங்கே செடியிலே ஒடுக்குது. ஓகே, வெங்காயம் வணங்கியாச்சு, தக்காளியும் வணங்கிருச்சு.
தண்ணி
பத்தல எனக்கு கருவேப்பிலை, அதனால் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை எந்த அளவுக்கு நம்ம வந்து இப்படி தாளிக்கிறதுல போட்டோமா குழந்தைங்க எடுத்து நவுத்தி வெளியே வைப்பாங்க. எதனால் நான் தாளிக்கிறதுல அதிகம் கருவேப்பிலை யூஸ் பண்ணாத அரைச்சி யூஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணுறேன்னா, குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு கருவேப்பிலை ரொம்ப ஒரு வேல்யூபிள். ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு கருவேப்பிலைய அரைச்சி இந்த மாதிரி குழம்புல ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கர்ப்பப்பைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அது கருவேப்பை இல்லை, கருவேப்பை.
கர்ப்பப்பை.
கருப்பு பையா நில்லு, வரண்டா.
கேட்டுக்கிட்டீங்களா எவ்வளோ நக்கலுன்னு? இந்த தக்காளி வெங்காயத்து சூட்லேயே அந்த மசாலா என்ன பண்ணணும்னா ஆட் ஆகிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு பாக்கெட் மிளகா மட்டன் சில்லி போட்டேன். தங்கம் இங்கே வாங்க. மயிலே, சில்லி பவுடரு வா. இவனுங்கள்ட்ட கத்தி ஒரு வேலையை வாங்கிக்காண்டி செத்து போயிடணும் மனசு. சில்லி பவுடர்
மிளகா புளின்னு சொல்லு. இந்தா.
ரெண்டு ஒன்று தான் சில்லி. ஏங்க வா. அப்புறம் ஏன் போகிற வச்சிருவாங்க அங்கேயே. நமக்கு வந்து காரம் அப்படியே சொய்யன்னு இருக்கணும். எப்படின்னா சொய்யன்னு இருக்கணும். இந்த அப்படி தயவுசெய்து தங்கம் மை சேனலுக்கு, Thangam mani சேனலுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, வணக்கி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அதனுடைய இதை காட்டுறேன். ஓகேவா? நல்லா ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிருவோம். ஓகே, இதில் எங்கள் மிக்சி ஜார் வேறு, மிக்சி அந்த ஜாரெலாம் ரிப்பேர் ஆகிடுச்சா, உடஞ்சி இதாகிடுச்சு. ஜார் இந்த கப்பெல்லாம் உடஞ்சி போச்சா, அதனால் என்ன ஆகி போச்சு, அதை வந்து இதில் வச்சு உட்காரணும். இது வந்து ஜூஸ் ஜாரு, இதில் தான் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? இது கம்பெனி, இது வந்து என்ன கம்பெனினா பேனாசோனிக் கம்பெனி மிக்சி. ஆனால் இந்த மிக்சி பார்த்தீங்கன்னா இந்த இது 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 உடஞ்சதுனால இது செட்டாக தான் வாங்க முடியும்னு சொல்லிட்டாங்க. சின்ன சின்ன ஜார்லாம் செட்டாக தான் வாங்க முடியும்ட்டாங்க. அதனால் இது என்னால் வாங்க முடியல, அந்த அளவுக்கு என்கிட்ட பைசா இல்லை. இப்போ இதை வந்து இதில் ஏற்கனவே இஞ்சி பூண்டு போட்டேன், அது என்ன ஆகி போச்சு, அரைப்படலை. இப்போ நான் வந்து இதை அரைக்க போகிறேன் மிக்சியில் ஜாரில். ஓகே, அது அரைப்படுது. அடுத்தது என்ன பண்ணணும், குக்கரை எடுத்து இதில் வந்து டேய் கரண்டி வேணும்டா. இந்த பிய்ய பிளேட்ல நாம அந்த பேஸ்ட் எடுத்து வச்சிடலாம். ஓகே, மீதி போட்டு அரைச்சிடலாம். ஓகே, அது ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கு எல்லாரும் என்ன சமையல் எனக்கு தயவு செய்து கமெண்ட்ல கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு. ஏன்னா என்னால் லைவ் வர முடியல, நான் டியூட்டிக்கு டைம் ஆகி போச்சு, வந்தது லேட்டு, கடைக்கு போனேன், அங்கேயும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. வந்து சமைச்சு முடிச்ச அடுத்த செகண்டு நான் டியூட்டிக்கு போகணும். அதனால் நான் டைமுக்கு லைவுக்கு என்னால் வர முடியல. தயவுசெய்து என்னோட வீடியோஸுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய், see you, Tata.